Hi friends, lining blouse cutting வந்து ரொம்ப கரெக்டாக எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்த அளவுகள் வச்சு இப்போ எப்படி வந்து கட்டிங் பண்ணுறேன் அப்படின்றது பார்க்கலாம். ஒரு மீட்டர் வந்து லைனிங் கிளாத் வந்து இருக்குது. நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது பின் உயரம் அப்படின்றது பதினாலரை, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது பின் கழுத்து உயரம் எட்டரை இன்ச் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால், அரை இன்ச் தைய முக்கால் இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்துனா மூன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச் இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு ஆறே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற ஆறரை இன்ச்சை இந்த சைடு வச்சுட்டு நேராக வந்து ஒரு லைன் போட்டுட்டு இதில் வந்து செஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு, அதே பதினோரு இன்ச் வந்து கீழே மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். நெக் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மூணு இன்ச் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே வந்து மூன்றரை இன்ச், மூணே கால் இன்ச் வந்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்றனால மூணே கால் இன்ச். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ். இப்போ இது எல்லாத்துக்கும் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு இதுக்கு ஒரு வளைவு வந்து பண்ணிக்கலாம். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ரவுண்ட் நெக் தான் எடுக்க போகிறோம். மேலே ஷோல்டரில் ஹாஃப் இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே இன்ச் பை இன்ச்சாக வந்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒன்பது இன்ச் வேணும், ஆனால் ஒன்பதே கால் இன்ச் வந்து இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், லைட்டாக இந்த வளைவை மட்டும் இன்னும் ஒரு கால் இன்ச் மேலே ஏற்றி வந்து போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக ஒன்பது இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு, ஒரு இன்ச்சு டாட்டுக்காக சேர்த்து பத்து. அதை இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடித்தோம்னா சென்டர் வந்து எடுத்துக்கலாம். சென்டர் எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சும் இந்த பக்கம் ஒரு அரை இன்ச், டாட்டுக்காக நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் எல்லா அளவும் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். நமக்கு இந்த அளவு அடுத்த சைடு வேணும் அப்படின்னா இப்படி ஒரு ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்த சைடு இதனோட மார்க்கிங் நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும். கீழே மடித்து தைக்கிற இடத்துல சிசர் கட்டும், ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த சைடுக்கு நம்ம கீறி விட்டோம்ல, அந்த நேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கிங் வந்து இருக்குது. இதை அப்படியே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறேன். நம்ம பேக் சைடு கட் பண்ணோம்ல, அந்த இதுலேயே வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நமக்கு கரப்பகுதி இருக்கும். கரப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு கரப்பகுதிக்கு ஒரு லைன் போட்டுடலாம். கரப்பகுதி வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த பேக் சைடு பீஸை இதில் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண வேண்டிய அளவு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஏழு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏழு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒரு ஒன்றரை இன்ச் இருக்குது. அதே ஒன்றரை இன்ச் எடுத்து இந்த நேர் பண்ணிக்கலாம். அதாவது பாக்ஸ் நேராக போடுறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த சைடு இருக்கக்கூடிய ஆம்ஹோல் வளைவை அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. சைடு அளவும் கரெக்டாக டிராயிங் பண்ணிக்கிங்க. நேராக லைன் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த முன்பக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்பக்கம் வந்து ஃப்ரண்ட்டில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பட்டன் சைடு அந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நாலு இன்ச் வந்து வேணும். ஒரு முக்கால் இன்ச்சுக்கு டு ஒரு ஒன் இன்ச் வந்து நீங்கள் தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். அப்போ நான் வந்து அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பீஸ் அப்படி மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பதினாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே பதினாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதனுடைய கேப் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. நமக்கு வந்து ஒரு நாலரை இன்ச் வந்து வேணும். அந்த நாலரை இன்ச் நேர் இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிங்க.
அதாவது இந்த சைடில் வந்து நாலரை இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் நமக்கு அந்த டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டராக வந்து வர்ற மாதிரி வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பீஸை வந்து கீழே விட்டுருங்க. நம்ம போட்டிருக்க இந்த லைன்ல இருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைனில் இருந்து ரெண்டே முக்கால் இருக்க மாதிரி இந்த சைடும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு. இதை கரெக்டாக இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஆம் ஹோல்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு வந்து ஷோல்டர் சரியான அளவு. ஆம் ஹோல் கிட்ட கண்டிப்பாக ஆம் ஹோல் டெப்த்து நல்லா ஒரு ஹாஃப் இன்ச் இருக்க மாதிரி இறக்கம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஹாஃப் இன்ச்சில் இறக்கம் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் தான். இது நமக்கு ஆல்ரெடி அகலமாக இருக்குது அப்படின்றனால நான் லைட்டாக மட்டும் என்ன பண்ணுறேன், இந்த சைடில் இப்படி வளைவெடுத்து இதோட வந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேராகவே வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்றரை இன்ச்சில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கரப்பகுதி தேவையில்லை, அதனால் இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ஈவனாக மடிச்சுக்குங்க. கரெக்டாக ஷோல்டரில் வந்து கரெக்டாக நடு சென்டராக வந்து வர்ற மாதிரி ஈவனாக வந்து மடிச்சுக்கலாம். இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச் எடுக்கும்போது இந்த சைடில் இது லைட்டாக கிராஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டு ட்ராயிங். டாட்டோடைய ஹைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது டாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு மூணே கால் எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் டாட் அப்படின்றது ஒரு மூணே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கலாம்.
இதை அப்படியே மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இதை வச்சு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து போடணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி மடிச்சுக்குங்க. இப்படி ஒரு மடிப்பு, அதாவது நமக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்து வேணும் அப்படின்னா கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நேர் இப்படி மடிச்சுட்டு இதை இந்த சைடு எடுக்கும்போது நமக்கு ஜாயிண்ட் இல்லாமல் வந்து வரும். ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் பண்ண முடியும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து என் பக்கம் ஓப்பன் சைட் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தேவை, ஒன்பது இன்ச் வந்து நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து தேவை. நம்ம வந்து ஒரு ஒன்பதரை இன்ச் இருக்க மாதிரி இந்த நேராக இருக்க மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து எல்லா அளவுக்கும் கரெக்டாக துணி வந்து கிடச்சிரும். ஓகே, நான் இப்போ கரெக்டாக வந்து மடிச்சிட்டேன். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக lining blouse தான், அதனால் அரை இன்ச் மட்டும் லைன் வந்து விட்டால் போதும். ஸ்லீவ் லென்த் அப்படின்றது அஞ்சரை, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்தா ஆறு. மேலேருந்து கீழே நான் வந்து மூணே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கை வந்து கொஞ்சம் ஆம் கிட்ட பெருசாக இருக்குது அப்படின்றனால மூணே முக்கால் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு ஒன்பது இன்ச் வந்து வேணும். ஒன்பது கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒன்றரை இன்ச் நமக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது ஏழு, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இது ரெண்டும் மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது இந்த சைட்லேருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் இங்கேருந்து எடுக்கக்கூடிய வளைவை இந்த மூணு இன்ச்சுக்கு கீழே அரை இன்ச் இருக்க மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வளைவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது பார்த்திங்கன்னா இதிலிருந்து கொஞ்சம் கீழே இறக்கி இப்படி கொண்டு போய் ஒன்றரை இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முக்கால் இன்ச் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். நமக்கு ஷோல்டர் லூஸ் வந்து வராது, அதுக்காக அப்படி எடுத்திருக்கேன். இங்கே ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம். முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட்டு. இதில் வந்து நமக்கு ஃபோல்டிங் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க.
இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமலே நம்மளால் வந்து கட் பண்ண முடியுது. ஆம்ஹோல் ரவுண்டு ஒன்பது இன்ச் வரும்போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் லைனிங் தான். ஒரு மீட்டர் லைனிங்கில் தான் நான் இந்த கட்டிங் வந்து பண்ணியிருக்கேன். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ வழக்கம் போல் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு கரெக்டாக வச்சுக்கலாம். ஏன்னா பட்டி வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு பட்டி அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் இது மேலே ஈவனாக கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்போ நம்ம பட்டியுடைய அளவு வந்து எடுக்க போகிறோம். பட்டி அளவு எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இந்த சைடில் அரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சைடு துணி வந்து அதிகமாக இருக்கிறனால அதை நான் லைட்டாக அப்படியே சுருட்டி விட்டுறேன். இங்கே கீழே வந்து ஆல்ரெடி நம்ம அரை இன்ச்சில் ஒரு லைன் வந்து போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது அப்படின்றனால இதை வந்து நான் சுருட்டி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிசர் கட், அதாவது இங்கே பண்ணியிருக்கோம்ல, இந்த கேப் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். மூன்றரை இன்ச் வந்து இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சை ஃபஸ்ட்டு வந்து இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறே கால் வந்து இருக்குது. அது கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ ஆறே முக்கால். இந்த மூன்றரை இன்ச் மார்க் பண்ணோம்ல, இதில் இருந்து ஆறே முக்கால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்டிச்சிங்க்காக இங்கே ஒரு அரை இன்ச்சும், இந்த சைடு ஒரு அரை இன்ச்சும், இந்த சைடில் ஒரு அரை இன்ச், டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கம் அரை அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது ஃபஸ்ட்டு பட்டி உயரம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பட்டி உயரம். இந்த சைடு வர்றது மூணாவது பட்டி உயரம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு பட்டி, கீழே இங்கே வந்து ரெண்டாவது பட்டி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பட்டி உயரம். ரொம்ப புதுசாக இருக்கிறவங்களுக்காக நான் இதெல்லாம் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கீழே இந்த லைன் போட்டிருக்கோம்ல, அதை மடித்து விட்டுருங்க. இதை கரெக்டாக மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மேலே மார்க் பண்ணதில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து பார்க்கலாம். மூன்றரை இன்ச் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச் இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சை நம்ம இங்கே கீழே லைன் போட்டிருக்கோம்ல, அதில் இருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பட்டி உயரம் ரெண்டு இன்ச் வந்து இருக்குது. ஆனால் நம்ம காமனாக வந்து ரெண்டரை இன்ச் வந்து வச்சுக்கணும். ரெண்டு இன்ச் வந்து பத்தாது, ரெண்டரை இன்ச் தான் கண்டிப்பாக எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்கும் வேணும். அதுக்கு மேலே எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணாவது பட்டி உயரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மூணே கால் வந்து இருக்குது. அப்போ இங்கே வந்து மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டி அளவு எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி எடுத்து பாருங்கள், பட்டியில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது.
பேக் சைடில் ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற பீஸ்லையும் இதே மாதிரி நீங்கள் பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஒரு மீட்டர் லைனிங்லேயே இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸை நான் வந்து எப்படி கட்டிங் வந்து பண்ணுறேன், துணியை எப்படி மிச்சம் பண்ணுறேன் அப்படின்றது பார்க்கும்போது தெரியும். அடுத்தது மீதி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டன் பீஸு, கிராஸ் பீஸ் அதெல்லாமே வந்து இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத் ஓப்பன் பண்ணி நீங்கள் வைக்கும்போது டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. நான் வந்து இந்த பக்கம் கரைப்பகுதி இருக்க மாதிரி தான் வந்து எடுத்திருக்கேன். என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி. வழக்கமாக நம்ம வந்து ஸ்லீவ் எப்படி மடிப்போமோ அது சாரி ப்ளவுஸ் எப்படி மடிப்போமோ அது மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். கீழே ஒரு அரை இன்ச் அதிகமாக விட்டுட்டு நான் பேக் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டை வந்து இந்த பக்கம் திருப்பி கூட எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவு. ஸ்லீவு இதில் ஜாயிண்ட் இல்லாமல் வைக்க முடியுமா அப்படின்றது பார்த்துக்கலாம். இல்லைன்னா மாற்றி வச்சுக்கலாம். இதில் போட்டால் ஜாயிண்ட் வந்து வருது, அதனால் என்ன பண்ணலாம், ஸ்லீவை வந்து இந்த சைடு எடுத்துக்கலாம். இந்த சைடு போட்டுட்டு ஃப்ரண்ட்டை வந்து இந்த சைடு கூட மாற்றி வச்சுக்கலாம். எங்கிட்டு நமக்கு துணி கிடைக்குதோ, இது வந்து நேர் கட்டிங் அப்படின்றனால நான் இந்த சைடு வந்து ஃப்ரண்ட் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது பட்டி கிளாத்தை நம்ம இந்த பேக் சைடு இருக்குல்ல, இந்த சைடில் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்லீவை கூட இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் இந்த சைடு வந்து பேக் வச்சிட்டேன், அதுக்கு பக்கத்தில் பட்டி வச்சிட்டேன். இந்த சைடு வந்து ஸ்லீவ் வந்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து பண்ணிடலாம். lining blouse cutting வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.